இந்துக்களுக்கு எதிராக சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கருத்து தெரிவித்துள்ளார். நாளை மறுநாள் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் நடைபெறவுள்ள பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடியும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை மத்திய அமைச்சர்கள் பியூஷ் கோயல், எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் கூட்டண கூட்டணி கட்சி தலைவர்கள் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், பாஜகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மால்வியாவிற்கு எதிராக திமுக தொடர்ந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருப்பதன் மூலம் நீதி நிலைநாட்டப்பட்டிருப்பதாக கூறினார். இந்துக்களுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதவி வகிக்கும் தார்மீக உரிமையை இழந்துவிட்டதாகவும் தெரிவித்தார்.
Spoken about Udhayanidhi Stalin and his hate speech. There is no justification for Udhayanidhi Stalin to be in government. He should immediately be removed from the state government and a case should be registered against Udhayanidhi Stalin for his hate speech, for trying to divide different people from different castes, community, religion, background. And people like Udhayanidhi Stalin should not be allowed to run the state of Tamil Nadu. The people of Tamil Nadu are suffering because of such leaders like Udhayanidhi Stalin, and very clearly the people of Tamil Nadu have made up their mind to defeat such forces, such anti-India forces led by Thiru Stalin, Thiru Udhayanidhi Stalin, uh, Stalin and their family.
தொடர்ந்து பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன், நாளை மறுநாள் நடைபெறவுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டம் திமுக அரசுக்கு முடிவுரை எழுதும் கூட்டமாக இருக்கும் என்றார்.
மாண்புமிகு பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகிற இருபத்தி மூணாம் தேதி அன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய மிகப்பெரிய ஒரு மாநாட்டை, பிரச்சார கூட்டத்தை துவங்கி வைக்க இருக்கிறார்கள். அதுல மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு அன்புமணி அவர்களும் திரு டி டி தினகரன் அவர்களும் மற்றும் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்து கொள்ளுகின்ற இந்த கூட்டம், இந்த கூட்டத்துல இந்த கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவுரை எழுதுகின்ற இந்த கூட்டமாக இந்த கூட்டம் இருக்கும். அதே போல இந்த திமுகவினுடைய கரப்ட் கவர்மெண்டை, திமுகவினுடைய ஊழல் நிறைந்த இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கான ஒரு மிக பிரம்மாண்டமான இந்த கூட்டமானது இங்கு நடைபெற இருக்கிறது. அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய ஐடி செல், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஐடி செல் அவர்கள் மேல போட்டிருந்த வழக்கு, அந்த வழக்கானது சென்னை உயர்நீதிமன்றத்துல தள்ளுபடி அந்த வழக்கை குவாஷ் பண்ண சொல்லி தள்ளுபடி செய்யப்பட்டு அந்த வழக்கான தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் நீதி நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது, தர்மம் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. திரு அமித் மால்வியா மீது போலியான வழக்கை தாக்கல் செய்த திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேல வழக்கு பதிவு, அவருடைய ஹேட் ஸ்பீச்சுக்காக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா அமித் மால்வியா என்ன சொன்னாரோ அது இன்றைக்கு உண்மையாகி இருக்கிறது, தீர்ப்பு வந்திருக்கிறது. சகோதரர்களே, இந்த மாதிரி ஒரு நபர் இந்து தமிழ் மக்களுக்கு எதிராக, தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிராக, தமிழ் பண்பாட்டிற்கு எதிராக, தமிழ் பிரைடுக்கு எதிராக, தமிழ் லெகசிக்கு எதிராக செயல்படுகின்ற ஒரு நபர் தமிழ்நாட்டை ஆளுவதற்கு நாம் விடக்கூடாது. அதனால இந்த கூட்டம் ஒரு மிக முக்கியமான கூட்டம் என்பதை சொல்லியிருக்கேன்.